அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஏதோ ஒன்றை தீவிரமாக யோசிக்கின்றான். அலுவலகத்தில் வேலை முடிந்து வீடு திரும்புகிறான். மறுநாள் தேநீர் தயாரிக்கின்றான். அறை கதவை திறந்து கொண்டு உள்ளே வர மஞ்சு படுக்கையில் உறங்கிக் கொண்டிருக்கிறாள். மஞ்சுவை எழுப்பி தேநீரை அவளிடம் தருகிறான். தேநீரை வாங்கிய மஞ்சு நெகிழ்வுடன் மகியை பார்த்தாள். I love you சைகை காண்பித்தாள். நினைவில் மகியுடன் கைகோர்த்து நடந்து போவதைப் போல் நினைத்து பார்த்தாள். உன் கூட மட்டுமே ரொம்ப வருஷம் வாழணும். உன் மடியிலேயே என் உயிர் போயிடணும். சைகை மொழியில் மகியின் முகம் பார்த்து சொன்னாள் மஞ்சு. தொடர்ந்த நாட்களில் தாயாகி ஒரு சேய் போல் அவளை கவனித்து கொண்டான். அன்போடு உணவு ஊட்டி விட்டான். மஞ்சுவை நன்றாக கவனித்து கொள்ள முடியுமா என்கிற சந்தேகம் எனக்குள் இருந்தது. ஆனால் இப்பொழுது எனக்கு நம்பிக்கை வந்துவிட்டது. என் மஞ்சுவை கண்ணின் இமை காப்பது போல் காத்திடுவேன். அவளை கண்கலங்க விட மாட்டேன்.